தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆசியாவை சார்ந்த கர்தினல் போப்பாண்டவராக தேர்வு செய்ய வாய்ப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இருநூத்தி அறுபத்தி அறுபத்த இருநூத்தி அறுபத்தி ஆறாவது திருத்தந்தை பிரான்சிஸ் கடந்த இருபத்தி ஓராம் தேதி காலமானார். அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டு விட்டது. மே ஏழாம் தேதி, அதாவது நாளை மறுநாள், புதிய போப்பாண்டவர் தேர்வு செய்வதற்கான அந்த கூட்டம் ஆரம்பிக்கிறது. முதல் நாளிலேயே போப்பாண்டவர் தேர்வு செய்யப்படுவாரா என்பது கேள்விக்குறி. ஏனென்று சொன்னால் மூன்றில் இரண்டு பங்கு கர்தினல்களின் வாக்குகளை பெறுபவர் தான் புதிய போப்பாண்டவராக தேர்வு செய்யப்படும். அது முதல் கூட்டத்திலே தேர்வு செய்வதற்கு வாய்ப்பு கம்மி. இரண்டாவது கூட்டம், மூன்றாவது கூட்டங்கள் நடக்கும் பொழுது தேர்வு செய்யப்படலாம். ஆனால் கத்தோலிக்க திருச்சபையிலே ஒரு முறை பார்த்து பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு போப்பாண்டவர் மரணம் அடைந்து முப்பது மாதங்களாக புதிய போப்பாண்டவர் தேர்வு செய்யப்படவில்லை. ஏனென்று சொன்னால், வாரத்திற்கு இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை, மூன்று நாட்களுக்கு ஒரு முறை நடைபெறுகிற புதிய போப்பாண்டவர் கூட்டங்கள் முப்பது மாதங்கள் நடை நடைபெற்றது. ஆனால் அந்த முப்பது மாதங்கள் யாருமே மூணில் ரெண்டு பங்கு வாக்குகள் பெறலை. முப்பது மாதம் கழித்து தான் ஒரே ஒரு முறை மூன்றில் ரெண்டு பங்கு வாக்கு பெற்றவர் போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட்டார். ஆக அந்த புதிய போப்பாண்டவர் தேர்வு செய்வதற்கான கூட்டம் முப்பது மாதங்கள் இழுத்தடிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா யாருமே வந்து மூன்றில் ரெண்டு பங்கு வாக்கு பெறாமல் இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ வந்து சமீபத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு கூட்டம், நாலு கூட்டங்களிலேயே கூட புதிய போப்பாண்டவர் தேர்வு செய்யப்பட்டுறாங்க. இப்போ வருகிற ஏழாம் தேதி புதிய போப்பாண்டவர் தேர்வு செய்யப்படுவதற்கான கூட்டம் ஆரம்பமாகிறது. ஆனால் எப்பொழுது தேர்வு செய்யப்படுவார் என்பது தெரியவில்லை. ஆனால் ஆசிய நாட்டை சார்ந்த லூயிஸ் ஆண்டனியோ டேகில் போப்பாண்டவராக தேர்வு செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளது. லூயிஸ் ஆண்டனியோ டேகில் இவர் பிலிப்பைன்ஸ் நாட்டை சார்ந்தவர். ஆசிய நாடுகளிலேயே கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தை அரசாங்க மதமாக அறிவித்த ஒரு நாடு பிலிப்பைன்ஸ். பிலிப்பைன்ஸ் நாட்டின் அரசாங்க மதம் கத்தோலிக்க கிறிஸ்தவ மதம். ஆசியாவில் உள்ள ஒரே கத்தோலிக்க நாடு பிலிப்பைன்ஸ் என்று சொல்லலாம். கத்தோலிக்க விசுவாசத்தில் சிறந்து விளங்குகிறது அந்த பிலிப்பைன்ஸ். அந்த பிலிப்பைன்ஸ் நாட்டை சார்ந்த கர்தினல் தான் லூயிஸ் ஆண்டனியோ டேகில். இவர் அங்கே பிலிப்பைன்ஸிலே பேராயராக பணியாற்றினார். மிகவும் எளிமையானவர். தன்னுடைய புன்னகையால் அனைவரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய கூடியவர். தன்னிச்சையான கருத்துக்களை தெரிவித்துக் கொள்பவர். சுதந்திரமான கருத்துக்களை தெரிவிப்பவர். திருச்சபையில் மேல் விசுவாசமாக உள்ளவர். திருச்சபையின் நலனில், கத்தோலிக்க மக்களின் நலனில் அக்கறையுள்ளவர். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இவர் வத்திக்கானுக்கு அழைத்து வரப்பட்டார். கர்தினலாக நியமிக்கப்பட்டுள்ளார். வத்திக்கானில் மிக முக்கிய பொறுப்பை வகித்தார். அதாவது கத்தோலிக்க திருச்சபையின் நற்செய்தி பணிக்குழுவின் அகில உலக தலைவர் இந்த கர்தினல் தான். கர்தினல் லூயிஸ் ஆண்டனியோ டேகில் இவர்தான் கத்தோலிக்க திருச்சபையின் நற்செய்தி பணிக்குழுவின் தலைவராக உள்ளார்.
இவர் போப்பாண்டவராக தேர்வு செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. போப்பாண்டவர் பட்டியலில் அந்த ஏற்கனவே நான்கு பேர் இருந்திருக்கிறார்கள். இப்பொழுது ஐந்தாவதாக லூயிஸ் ஆண்டனியோ டேகிள் அவரும் சேர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. புதிய போப்பாண்டவராக லூயிஸ் ஆண்டனியோ டேகிள் தேர்வு செய்யப்பட்டால் ஆசியாவில் இருந்து வந்த முதல் போப்பாண்டவர் என்ற பெயரை பெறலாம். ஐரோப்பா, அதாவது இத்த வத்திக்கானிலிருந்து ரொம்ப தொலைவில் இருக்கிற நாடு தான் பிலிப்பைன்ஸ். அது தேர்வு செய்யப்படுவாரா என்பது கேள்விக்குறிதான். ஏன்னா இதுவரைக்கும் நிறைய போப்பாண்டவர்கள் பார்த்திங்கன்னா ரோமை சேர்ந்தவங்க தான், இத்தாலியை சார்ந்தவர்கள், ஐரோப்பா கண்டங்களை சார்ந்தவர்கள் தான் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க பெரும்பாலானோர். இதுவரைக்கும் ஆசியா கண்டத்திலிருந்து போப்பாண்டவர் தேர்வு செய்யப்படலை. இந்த ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த இரண்டாயிரம் ஆண்டுகளில் ஆசியாவை சார்ந்த எந்த ஒரு கர்தினாலும் போப்பாண்டவராக தேர்வு செய்யப்படலை. ஆசியாவில் கத்தோலிக்க திருச்சபை நாளுக்கு நாள் வளர்ந்து வருகிறது. மற்ற கண்டங்களில் கத்தோலிக்க திருச்சபை அழிந்து வருகிறது என்று சொல்லலாம். ஆசியாவில் வளர்ந்து வருகிறது, கத்தோலிக்க விசுவாசம் வளர்ந்து வருகிறது. ஆகவே போப்பாண்டவர் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஆசிய நாட்டவருக்கு கொடுத்தால் ஆசியாவில் கத்தோலிக்க திருச்சபை அதிகமாக நன்றாக வளரும். ஆகவே புதிய போப்பாண்டவராக தேர்வு செய்யப்படுபவர் ஆசிய நாட்டை சார்ந்தவராக இருக்க வேண்டும் என்பது ஆசிய நாட்டவர்களுடைய விருப்பம். கர்தினால்களுடைய மனநிலை எப்படியோ தெரியவில்லை. அவர்கள் வழக்கம் போல ஐரோப்பா கண்டத்தை சார்ந்தவர்களைத்தான் தேர்வு செய்வோம் என்று சொன்னால் தேர்வு செஞ்சது தேர்வு செஞ்சது தான், அதை யாரும் மாற்ற முடியாது. அது ஆசிய நாட்டை சார்ந்தவர் போப்பாண்டவராக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பது இறைவனின் சித்தமானால் கண்டிப்பாக அது நடக்கும். ஆனால் ஆசிய நாட்டை சார்ந்த பிலிப்பைன்ஸ் நாட்டை சார்ந்த லூயிஸ் ஆண்டனியோ டேகிள் அவர்கள் போப்பாண்டவராக தேர்வு செய்ய நாம் பிரார்த்திப்போம்.